வணக்கம் மக்களே, நான் உங்க CAR FACTORY Balamurugan பேசுகிறேன். ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் எல்லாமே பெரிய வண்டி தாங்க. பெரிய குடும்பம், நாங்கள் பெரிய குடும்பமாக இருக்கோம். ஒரு 7 பேர் 8 பேர் போகணும் அந்த மாதிரி ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கேற்ற வண்டிங்க தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ertiga 7 சீட்டர், tavera இருக்குது, உங்களுக்கு 9 சீட்டர் இருக்குது, xylo பார்த்தீங்கன்னா 8 சீட்டர் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஈகோவின் 8 சீட்டர் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பெரிய வண்டிங்க தான். ஸ்கார்பியோ இந்த மாதிரி 7 சீட்டர், 8 சீட்டர், 9 சீட்டர் தான் பார்க்க போகிறோம். 1,80,000 பட்ஜெட்லேருந்து இருக்குங்க. அவங்க கையில் ஒரு 2 லட்சம் இருந்தால் சூப்பரான 7 சீட்டர் 8 சீட்டர் வாங்கலாம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சீரடி சாய்கந்தன் கார்ஸ் கிருஷ்ணகிரி தான் வந்திருக்கோம். ஸோ சீரடி சாய்கந்தன் அப்படின்னாலே அவங்ககிட்ட லோ பட்ஜெட்லேயே இருக்கும், ஹை குவாலிட்டிலையும் கொடுப்பாங்க, செம்மையாக இருக்கும். சீரடி சாய்கந்தன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் நம்பி எடுக்கலாங்க, குவாலிட்டியான காருங்க இருக்கும். இவங்க லொக்கேஷன் நம்ம கிருஷ்ணகிரியில் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த சேலம் பைபாஸ் பாலத்துக்கு கீழேயே இருக்குது. ஆவின் பாலத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்தீங்கன்னா நம்ம சீரடி சாய்கந்தன் கார்ஸ் இருக்குங்க. ஸோ அந்த சேலம் பைபாஸ் பாலத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா நம்ம சீரடி சாய்கந்தன் இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ எல்லாமே குவாலிட்டியான வண்டிங்க, எல்லா வண்டிக்குமே லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. பெரிய வண்டி தான், ஃபுல்லாகவே பெரிய வண்டி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க.
வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற மொத்த லோ பட்ஜெட் வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,20,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. பெரிய வண்டி. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 9 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். tavera 13லேருந்து 14 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஒரு பெரிய ஃபேமிலிக்கு பக்காவான வண்டி. வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,20,000 தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் tavera 2.5 2004 model. FC பார்த்தீங்கன்னா இப்போ லைவில் இல்லை, ஆனால் அடுத்த 5 வருஷத்துக்கு 2029 வரைக்கும் எஃப்சி லைவ் பண்ணி கொடுத்துருவாங்க. இன்சூரன்ஸுமே பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு லைவ் பண்ணி கொடுத்துருவாங்க. பேப்பர்லாம் பக்கா லைவ் பண்ணி கொடுத்துருவாங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, ஒரே ஓனர் தான். இது வரைக்கும் 1,60,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. நேரில் வந்து பாருங்கள். ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். ரூஃப் ஏசி எல்லாமே வந்துடும். ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 window, power window, seat cover போட்டிருக்காங்க. ஸோ ரிவர்ஸ் கேமரா எல்லாமே இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 2 டயர் பார்த்தீங்கன்னா 80% இருக்கும். மீதம் உள்ள 2 டயர் பார்த்தீங்கன்னா 20% இருக்கும். வண்டியோட ரேட்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி வெறும் 2,20,000 தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நாம ரெண்டாவதாக பார்க்க போகிற லோ பட்ஜெட் பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா xylo தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது 3,40,000 சொல்கிறாங்க.
இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியல் ப்ரைஸ் தான். நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் மகேந்திரா xylo E4 eagle இன்ஜினோட வந்துடும். 2009 மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த 5 வருஷத்துக்கு லைவில் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 1 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. TN 21 FL diesel. Insurance பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. வண்டியோட டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் 2 டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு, 2 டயர் பார்த்தீங்கன்னா 60% இருக்கும். ஸோ வண்டி நல்லாவே இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஒரு குவாலிட்டியான வண்டி. E4 variant, AC, power steering, power window, central lock with remote key, roof AC எல்லாமே வந்துடும். சீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. ஒரு பெரிய ஃபேமிலிக்கு அருமையான வண்டிங்க, குவாலிட்டியாக இருக்கும், நல்ல வண்டி. வெறும் 3,40,000 தான் சொல்கிறாங்க. இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா 2 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸில் லோன் பண்ணி கொடுப்பாங்க. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்ன டவுட்னாலும் அந்த நம்பர் கால் பண்ணுங்கள். அடுத்து பார்க்க போகிற பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோ வேன் தாங்க பார்க்க போகிறோம். இந்த வண்டியில் 8 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். 18 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக வைக்கிற வண்டிங்க. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு பக்காவான வண்டி. 8 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். லோக்கல் யூஸ், லாங் ட்ரிப் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2019 மாடலுங்க. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இது வரைக்கும் 79,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. TN 47 FL பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் வித் கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. நீங்கள் பெட்ரோல் யூஸ் பண்ணலாம், கேஸ் யூஸ் பண்ணலாம். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குது. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் AC, power steering, seat cover போட்டிருக்காங்க. நல்ல வண்டிங்க, குவாலிட்டியாக இருக்கும். டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 2 டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு, 2 டயர் பார்த்தீங்கன்னா 80% இருக்கும். நல்ல வண்டிங்க. வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் பண்ணி கொடுப்பாங்க. கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது 4,25,000 சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 3.5 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா மற்ற டீட்டெயில் சொல்லுவாங்க. 4,25,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,80,000 தாங்க சொல்கிறாங்க. குவாலிஸு 2002 மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த 5 வருஷத்துக்கு லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அதுவுமே லைவில் இருக்குது. பேப்பர்ஸ் எல்லாமே பக்காவாக லைவில் இருக்குது. 9லேருந்து 10 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாங்க. குவாலிஸ் அப்படிங்கிறப்போது பெரிய வண்டி, லோக்கல் யூஸுக்கு நல்லா செட் ஆகும். AC, power steering, seat cover போட்டிருக்காங்க. நேரில் வந்து பாருங்கள், நல்ல வண்டிங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் வெறும் 1,80,000 தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு 80லேருந்து 90,000 வரைக்கும் உங்களுக்கு லோன் பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் இருக்குது.
அடுத்த பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 7 சீட்டர் தான் பார்க்க போகிறோம். மகேந்திரா bolero. bolero அப்படிங்கிற போது 15 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் வேரியண்ட்டு, 2020 மாடலுங்க. சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் தான். இது வரைக்கும் 1,10,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. TN 04 FL diesel, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 30% இருக்கும். மீதம் உள்ள ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு வண்டி. லேட்டஸ்ட் வண்டிங்க, 2020, ஒரு குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் சரி, இந்த வண்டிக்கு 80% லோன் பண்ணலாம். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் AC, power steering, seat cover போட்டிருக்காங்க. 7 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். ஸோ bolero அப்படிங்கிற போது ஆஃப் ரோடு ஆன் ரோடு எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. B4ங்க, குவாலிட்டியாக இருக்கும். நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது 7,90,000 சொல்கிறாங்க. உங்கள் சிபில் பக்காவாக இருந்தால் அந்த வண்டிக்கு 7 லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நல்ல வண்டிங்க. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. 7,90,000. மக்களை அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ertiga தான் பார்க்க போகிறோம். ஸோ ertiga அப்படிங்கிற போது 7 சீட்டர், உள்ள 7 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். 20 கிலோமீட்டர் மைலேஜ் குறையாமல் கிடைக்கும். 7 சீட்டர்லேயே உங்களுக்கு அதிக மைலேஜ் கொடுக்குற வண்டி. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2014 மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் 1,15,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. TN 37 FL diesel, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 70லேருந்து 80% இருக்கும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு VDI variant, VDIனாலே டீசல் வந்துருங்க. 20 கிலோமீட்டர் குறையாமல் கிடைக்கும். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி, நல்ல மைலேஜ் கொடுக்கும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 விண்டோவுமே power window, central lock with remote key. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா ரூஃப் ஏசி வந்துடும், இன்பில்ட் செட் இருக்குது. ஒரு குவாலிட்டியான வண்டிங்க, நல்லா இருக்கும். 4 வீலுமே அலாய் வீல் தான். ஸோ இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது 6,40,000 சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா என்ன கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. 6,40,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான்.
அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டொயாட்டா இன்னோவா தாங்க பார்க்க போகிறோம். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது 3,90,000 சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2007 மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2028 வரைக்கும் லைவில் இருக்குது. 2.5 V variant. இது வரைக்கும் 1,70,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 50% இருக்கும். மீதம் உள்ள ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. இன்னோவா அப்படிங்கிறப்போ நல்ல லக்ஸூரியஸாக இருக்கும். எவ்வளோ தூரம் நீங்கள் ட்ராவல் பண்ணாலும் டயர்டே இருக்காது. ஒரு 12 கிலோமீட்டர் உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock seat cover போட்டிருக்காங்க. ரூஃப் ஏசி எல்லாமே வந்துருங்க. நேரில் வந்து பாருங்கள், ஒரு குவாலிட்டியான வண்டி டொயோட்டா Innova 2.5 V. வெறும் 3,90,000 தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 2.5லேருந்து 3 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸில் லோன் வசதி எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நல்ல வண்டிங்க. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன்.